சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள், அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க.
சிஎம் சார் பழி வாங்கதா இருந்தா என்ன பழி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட லீடர் பேசியிருக்காரு. அதாவது நீ யார் மொதல் உன்னை ஏன் பழி வாங்கணும், நீ என்ன பண்ணிருக்க, உன்னோட எலெக்ஷன் ட்ராக் ரெக்கார்டு என்ன, என்ன ஓட் பேங்க், ஏதாவது ப்ரூவ் பண்ணிருக்கியா? நாலு தடவை கூட்டம் நடத்திருக்க, அதுல ஒரு கூட்டத்தை காமிச்சிருக்க, அந்த கூட்டம் தான் உன்னோட பலம்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அதை தாண்டி என்ன சாதிச்சிட்ட? எதுக்கு உன்னை வந்து பழி வாங்கணும்? முத என்ன ஸ்டேட்மெண்ட் இது? கரூர்ல வந்து நாற்பத்தோரு பேர் செத்து போயிருக்கான். அந்த சாவு ஒட்டி மூணு நாளா டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கு. மூணு நாளா வீட்டுல போய் படுத்து தூங்கிட்டு ஒரு கேவலமான ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வந்து சிஎம் சார் பழி வாங்க இருந்தா என்ன பழி வாங்கன்னு சொல்லி உன்னோட கேடஸ் எல்லாத்தையும் உசுப்பி விட்டுக்கிட்டு இருக்க. நீ பொறுப்பா என்ன பேசிருக்கணும்? பொறுப்பா நடந்துக்கோங்க, இப்படி ஒரு விஷயம் நடந்து போச்சு, யாரும் எமோஷனலா வார்த்தை விடாதீங்க, நம்ம கோர்ட்டுக்கு போயிருக்கோம், சட்ட ரீதியா அணுகுவோம், நம்ம பக்கம் நியாயம் இருந்தா நம்ம கண்டிப்பா ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி உன்னோட கேடஸை கைட் பண்ணிருக்கணும். உங்க கேடஸை விட மோசமா கேவலமா ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்குற. இப்ப சுத்தி இருக்கவன் என்ன நினைப்பான், என்ன பேசுவான், உன்னோட கேடஸ் என்ன பேசுவான்? இந்த கொலையை பண்ணது வந்து தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லி பேசுவான். இந்த வயலன்ஸ் இன்ஸ்டிகேட் பண்ணிருக்க. அதாவது இப்படி ஒரு இம்மெச்சூர்டான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி லீடரை தமிழ்நாடு ஹிஸ்டரியிலே எவனும் பார்த்திருக்க மாட்டான். ரொம்ப ரொம்ப வயலான ஸ்டேட்மெண்ட் இது. டைரக்டா எந்த முகாந்திரமும் இல்லாம சிஎம் பழி வாங்குறான்னு சொல்லிட்டு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட லீடரு, இவ்வளவு பெரிய செலிபிரிட்டி, இத்தனை லட்சம் பேர் அவனை பின்தொடர்றான், அவன் வந்து பேசுறான். துள்ளி கூட குற்ற உணர்ச்சி இல்லாம அந்த நாற்பத்தோரு பேரோட மரணத்துக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு பொறுப்பு துறவு பண்ணிட்டு ஆஹ் நான் எதுவுமே பண்ணல, எல்லாத்தையும் வேற யாரோ பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கேவலமா ஒரு வீடியோ போட முடியுது அவனால. அதுக்கு ஓனர்ஷிப் அவனால எடுக்க முடியல. கோல மாதிரி பயந்து ஓடின நபர் நீனு. ரொம்ப ரொம்ப டேஞ்சர். டிவிகே அப்படின்ற கட்சி ஒண்ணு வளர்ந்து வர்றது இந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் டேஞ்சர். விஜய் மாதிரியான ஒரு கேவலமான ஒரு சந்தர்ப்பவாத ஒரு பொலிட்டீஷியன் வந்து இது வரைக்கும் தமிழ்நாடு ஹிஸ்டரியிலே இருந்ததில்லை.